TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். சூப்பர் ஸ்டாரோடைய vettaiyan படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாக போகுதுன்னு சொல்லி லைக்கா ப்ரொடக்ஷன் சார்பாக அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. இப்போ சூப்பர் ஸ்டாரோடைய படம் 10ஆம் தேதி வரனால கங்குவா படத்தை நாங்கள் தள்ளி வைக்கிறோம்னு சொல்லி சூர்யா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இது எல்லாமே நம்ம போன வீடியோவில் பேசிட்டோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த படத்தில் வந்து மியூசிக் எவ்வளோ தூரம் முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகுது அப்படிங்கிறது தான். காரணம், இன்னைக்கு மனசுலாயோ உடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு வேட்டையன்லேருந்து. இந்த பாடல் வந்து யாருக்கு ஸ்பெஷலோ இல்லையோ, சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்க போகுது. ஏன்னா 27 வருஷத்துக்கு அப்புறமா Malaysia வாசுதேவன் அவர்களை வந்து அனிருத் தன்னுடைய பிரில்லியண்டான ஒர்க் மூலமா அந்த பாடலை கொண்டு வந்திருக்காரு. AI technology use பண்ணியிருக்காரு. நேற்று இந்த பாடலோடைய கிளிம்சஸ் வரும்போதே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, அனிருத் வந்து வேற லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. எனக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தோன்னே இந்த வந்து நாங்கள் பிக் ஸ்க்ரீனில் எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஒரு படி அதிகமே ஆயிருக்கு. இப்போ அனிருத் எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஆஸ்தான ஒரு மியூசிக் டைரக்டர் அனிருத்னே சொல்லலாம். இப்போ எல்லா படங்களுக்குமே வந்து அனிருத் தான் கேட்டுட்டு இருக்காங்க. எஸ்பெஷலாக சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறப்போ அவருக்கு வந்து தேவாலிருந்து எவ்வளவோ மியூசிக் டைரக்டர்ஸ் அவருக்கு வந்து பிஜிஎம் போட்டிருக்காங்க. மாசா அவர் எவ்வளோ தூரம் காட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் காமிச்சிருக்காங்க. பட் ஸ்டில் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அனிருத்னால மட்டும்தான் சூப்பர் ஸ்டார் இப்படி காட்ட முடியும். நீங்கள் சும்மா நடந்து வந்தால் போதும், மற்ற நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி இருக்க அவருடைய ஒர்க்ஸ் எல்லாமே. அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் வந்து அனிருத்துடைய ஒர்க் எந்த அளவுக்கு இருக்க போகுது, இந்த மாதிரி பிஜிஎம் தலைவருக்கு வந்து அனிருத் போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் அதிகமாகவே இருக்கு. இப்போ இந்த படத்தில் அமிதாப் பச்சன் இருக்காரு, நம்ம சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க. அப்போ நார்த்தை வந்து அவர் பார்த்துக்குவாரு, சவுத் இவர் பார்த்துக்குவாரு. அப்போ என்டையர் இந்தியாவுமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு படமாக தான் vettaiyan உருவாகிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டாரோடைய கெட்டப்லாம் பார்க்கும்போது ஒரு சாயலில் ஜெயிலர் படத்தில் அவர் பார்த்த மாதிரி இருக்கு. அண்ட் இன்னொரு சாயலில் தர்பார் படத்தில் அவர் பார்த்த மாதிரி இருக்கு. இப்போ லுக் வைஸ் வந்து ஓகே தலைவர் வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம பார்த்துருப்போம். பட் ஸ்டில் அந்த லுக் வைஸில் பெருசாக ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து காட்ட முடியல அப்படின்னாலுமே டிஜே ஞானவேல் அவருடைய டைரக்ஷனில் கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருப்பாரு. ஏன்னா ஜெய்பீம்லேயே அவருடைய ஒரு கிரியேட்டிவிட்டி நம்ம பார்த்துருப்போம், எப்படிப்பட்ட ஒரு கான்டென்ட் அவர் கை வைப்பார், அதை எவ்வளோ அழகாக மக்களுக்கு புரிய வைக்கணும்னு ட்ரை பண்ணுவார் அப்படிங்கிறத. ஸோ அந்த அவருடைய ஃபார்ம்லாம் இந்த படத்தில் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சுங்கிற பட்சத்தில் சூப்பர் ஸ்டாரோடைய அந்த ஒரு கான்டென்ட் செலெக்ஷன் அப்படிங்கிறது இன்னொரு அடுத்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்குது. அடுத்து இந்த படத்தில் இருக்கக்கூடிய வேற கேஸ்டிங். இப்போ சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் அப்படிங்கிறத தாண்டி ஃபஹத் ஃபாசில் படத்தில் இருக்காரு. இப்போ ஃபஹத் ஃபாசில் வந்து அமிதாப் பச்சன் கூடயும் சூப்பர் ஸ்டார் கூடயும் நின்று ஒரு ஃபோட்டோ வந்து அவர் பர்த்டேக்கு போட்டிருந்து நம்ம பார்த்துருப்போம். அதை பார்க்கும்போதே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஃபஹத் ஃபாசிலுமே வந்து இப்போ ரொம்ப மோஸ்ட் வாண்டட் ஆக்டர் ஆகிட்டாரு. எல்லா இடத்துலையுமே டேட் கொடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காரு. இதை தாண்டி ராணா டகுபதி இருக்காரு. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, மஞ்சு வாரியர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே ரோல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அண்ட் இந்த படத்துடைய ஸ்டோரி பிளாட் எந்த மாதிரி இருக்க போகுதுங்கிறத தான் வந்து தெரிஞ்சுக்க நம்ம எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருப்போம், எஸ்பெஷலாக சூப்பர் ஸ்டாரோடைய ஃபேன்ஸ் எல்லாருமே.
அண்ட் நம்ம மனசுலாயோ சிங்கிளுக்கு வந்து திருப்பி வந்தோம் அப்படின்னா பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ஏஐ டெக்னாலஜி. ஏன்னா இப்போது என்னதான் ஏஐ டெக்னாலஜி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, மீடியா மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து ஏஐ டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலுமே ஒரு விஷயத்தை நம்ம நேச்சுரலாக ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு டெக்னாலஜி வெளில வருது, அதனால அந்த ஒரு ஃபீலை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் ஈவன் இப்போ வரையுமே இருக்குது. ஈவன் தோ நம்ம நிறைய ஒர்க்ஸ் பார்த்ததுக்கப்புறமும் இப்போ கோட் படத்தில் நம்ம ஏஐ டெக்னாலஜி பார்த்துருப்போம், இப்போ ஒரு பாடலில் ஏஐ டெக்னாலஜி பார்க்குறோம். ஸோ இது மாதிரி இருக்கும்போது ஃபியூச்சரில் கம்ப்ளீட்டாக ஏஐ நம்பி தான் என்டையர் இண்டஸ்ட்ரி இருக்க போதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் எழுது. இப்போது கமலஹாசன் அவர்களே அமெரிக்கா போகிறாரு ஏஐ டெக்னாலஜி கோர்ஸ் படிக்கிறதுக்கு. இப்போ அவர் அதை படிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக அவரோட அதோட இம்ப்ளிமெண்டேஷன் அப்படிங்கிறது அவருடைய படங்களில் கண்டிப்பாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ அன்பறிவு படம் இருக்கு இல்லையா, அதில் கண்டிப்பாக இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதை தாண்டி vettaiyan படத்தில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம நோட் பண்ண வேண்டியது இருக்குது. என்னன்னா இப்போது சூப்பர் ஸ்டார் இருக்காரு, அமிதாப் பச்சன் இருக்காங்க, அண்ட் இந்த மாதிரி ரெண்டு ஸ்டார் காஸ்டிங் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் எழுது. இப்போ வந்து அமிதாப் பச்சன் சின்ன கேமியோ மாதிரி தான் வராரா, இல்லை அவருக்கு வந்து இப்போ செகண்ட் ஹாஃப்ல கம்ப்ளீட்டாக அவருக்குன்னு ஒரு கேரக்டர் ரோல் கொடுத்து கம்ப்ளீட்டாக அவர் ட்ராவல் பண்ணுற மாதிரி டிஜி ஞானவேல் அந்த படத்தை டிசைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். படத்தில் அனிருத் அவர்கள் எந்த மாதிரியான பிஜிஎம், இப்போ வந்து தர்பாரோடைய பிஜிஎம்லாம் இப்பவுமே நமக்கு வந்து கேட்டோம் அப்படின்னா வந்து அந்த ஒரு வைப் இருந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் ஜெயிலர் படத்துலையுமே அந்த ஒரு பிஜிஎம் தான் நம்ம எல்லாரோடைய பிளேலிஸ்ட்லேயும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேரோட ரிங்டோன்ல இருந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கப்புறமா vettaiyan படத்தோடைய ரிங்டோன் தான் வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் vettaiyan படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? அக்டோபர் 10ஆம் தேதி படம் வெளியாக போகுது. அதுக்கு முன்னாடி டீசர்ல வந்து இந்த சின்ன சின்ன கட்ஸ்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, சூப்பர் ஸ்டாரோட கெட்டப்பு, அவர் நடந்து வர்றது, அவர் பேசக்கூடிய அந்த ஒன்லைன் டயலாக்ஸ் எல்லாமே ட்ரெய்லரில் நமக்கு ஓகே பிளாட் இப்படி தான் இருக்கும்னு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம் ஒரு மோரலஸ். ஸோ அந்த ட்ரெய்லருக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதை தாண்டி நீங்கள் வந்து Malaysia வாசுதேவன் அவருடைய குரலில் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி அனிருத் அவர்கள் இந்த பாடல் வெளியிட்டிருக்காரு. இந்த பாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் TN360 channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.